chennai otteri யில் உள்ள காவல் நிலையத்திலிருந்து தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை தலைமை காவலர் திருடிச் செல்லும் CCTV காட்சி வெளியாகியுள்ளது. chennai otteri யில் உள்ள காவல் நிலைய குடோனிலிருந்து 770 கிலோ எடையுள்ள தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் மாயமானதை தொடர்ந்து CCTV காட்சிகளின் அடிப்படையில் போலீசார் ஆய்வு செய்தனர். அப்போது அதிர்ச்சியூட்டும் வகையில் மாநகர உளவுத்துறை தலைமை காவலராக பணியாற்றி வரும் வெங்கடேஷ் குட்காவை திருடி காவல் நிலையத்துக்கு வெளியே காத்திருந்த ஒரு நடைபாதை வியாபாரிக்கு கொடுத்து கொண்டிருந்த காணொளி பதிவாகியுள்ளது. இது தொடர்பான விசாரணையில் இன்னும் பல போலீசார் மோசடியில் ஈடுபட்டது தெரியவந்தது. தற்போது இந்த அதிர்ச்சியூட்டும் வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாக பரவி வருகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.